அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த வருடம் இதே நிகழ்ச்சியிலையும் நான் கலந்துட்டேன். அப்போ இவங்க தான் சொன்னாங்க, நல்ல முகூர்த்த நேரத்துல தான் சொல்லியிருக்காங்க ஜாம்பவான் நிறுவனர் அப்படின்னாங்க. இந்த வருஷம் நான் ஜாம்பவான்லயே இல்லை, இப்பவும் ஜாம்பவான்னு சொல்லியிருக்காங்க. சரி, இல்ல இல்ல இது பாருங்க, இது வந்து ஏதோ பணம் பழம் உட்கார காக்கா விழுந்த கதையா தான் எடுத்துக்கணுமே தவிர நீங்க வந்து அவசகனம் இப்படி எல்லாம் யோசிக்க கூடாது. ஏன்னா இது பகுத்தறிவு மண், அதனால தப்பா யாரும் நினைச்சுக்காதீங்க. அப்புறம் இங்க சில பேர் கேட்டாங்க, என்ன சார் போன வருஷம் ஃபுல்லா கருப்பா இருந்தீங்க, இப்ப திடீர்னு ஏதோ பச்சை கலருக்கு மாறிட்டீங்களே, இதுல ஏதாவது சிக்னிபிகன்ஸ் இருக்கா, யாராவது நிமித்தக்காரர்கள் astrology, zoology, biology, namology, colourology அதெல்லாம் இருக்கான்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நமக்கு பதவி மேலெல்லாம் ஆசை இல்லை. ஐயா பொருளாளர் நல்லா கேட்டுக்கங்க, எனக்கு பதவி மேலெல்லாம் ஆசை இல்லை. ஆமா, அது மஞ்சள் கலர் போட்டு கேட்டாலும் பரவாயில்ல, பச்சைக்கெல்லாம் இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ரைட், நம்ம தம்பி நாகராஜ், அவர் தம்பின்னு சொல்ல சொல்லியிருக்காரு, நான் அண்ணன் தான் சொல்லுவேன். அவர் வந்து, அண்ணா நீங்க வந்து தனித்து நிற்பதே பலம் இப்படி பேசணும் அப்படின்னாரு. கேட்டேன், Tamilnadu ல இருந்துன்னு இதை போய் பேச சொல்றேன், இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு. எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டான். <laughs> தம்பி, சிங்கம் சிங்கிளா தான் வரும், அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. ஆனா இன்னைக்கு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஏதோ கூட்டணி இருந்தாதான் ஜெயிக்க முடியும், ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னா நிச்சயமா ஒரு கூட்டணி வேணுங்க, ஒரு 4 கட்சி சேர்த்துனுங்க, இல்லாட்டாங்க எப்படிங்க ஜெயிக்க முடியும் இப்படின்ற மாதிரி ஒரு கதை விட்டுன்னு தெரியுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா வெளில வரும்போது கைட்டி விட்ட செருப்பை காணோங்க. ஐயோ செருப்பை காணோமேன்னு தேடிட்டு இருக்கேன். அப்ப கூட வந்த ஃப்ரெண்டு சொன்னாரு, செருப்பு திருடு போயிச்சா, கவலைப்படாத, ரொம்ப நல்லது அப்படின்னாரு. டேய், செருப்பு காணாம போனா எப்படிடா நல்லதுன்ற, நான் பைக்ல வேற கியர் போடணும், வெறுங்கால எப்படிடா போடுவேன்? இல்ல இல்ல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா ரொம்ப நல்லதா அப்படின்னு. அப்புறமா தான் நான் யோசிச்சேன், யாரா இதை சொன்னது அப்படின்னு. எங்கேயோ கல்யாணத்துல செருப்பு திருடுறவன் தான் இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கான் போல இருக்கு, செருப்பு காணாம போனா நல்லது அப்படின்னு. ஏன்னா யாரும் தேட மாட்டாங்க பாருங்க. அந்த மாதிரி கூட்டணி இருந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நரேட்டிவே கூட்டணி இல்லாத ஜெயிக்காதவங்க தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு 10 கட்சி 12 கட்சிகளை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு தோத்து போன வரலாறும் உண்டு. ஏதோ 1-2 சின்ன கட்சிகளை சேர்த்துட்டு எங்கு பார்த்தாலும் ஒரே சின்னம் அப்படின்னு இருந்து ஜெயித்த வரலாறும் இருக்கின்றது. அப்புறம் என்ன கூட்டணி இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு ஒரு சீன் போட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியலங்க. அடுத்தது, கூட்டணி சேர்ந்தால் அது வந்து வாக்குகளாக மாறுமா அப்படின்னா இதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் எப்பவுமே சொல்ற விஷயம் அதுதான். ஒவ்வொரு எலெக்ஷன் அப்படின்றதும் ஒரு ஃப்ரெஷ்ஷான கிரிக்கெட் மேட்ச் மாதிரி. போன மேட்ச்ல நாங்க இத்தனை ரன் அடிச்சோம் அப்படின்லாம் அதெல்லாம் இங்க தூக்கிட்டு வர முடியாது தம்பி. இப்ப நீ என்ன ஆடுற அதுதான் கணக்கு அப்படின்னு. இந்த பாமக வந்து ஒரு கியூரியஸ் கேஸ்ன்னு சொல்லலாம். அவங்க பாருங்க, அவங்களுடைய ஓட் பேங்க் அப்படின்னா 5 பாயிண்ட் சம்திங்னு சொல்லுவாங்க. ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அதுதான் அவங்களுடைய வாக்கு சதவீதமா இருந்திருக்கிறது, எக்ஸப்ட் 2 எலெக்ஷன்லங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அவங்க வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணியில இருந்து 20 சீட்ல 80 சீட்ல நின்றாலும் அதே 5 பாயிண்ட் சம்திங் தான் வாங்குறாங்க. இல்லைன்னா 2016 மாதிரி 230 தொகுதியில நின்றாலும் 5 பாயிண்ட் சம்திங் தான் வாங்குறாங்க. அப்ப என்னங்க, மீதி 210 தொகுதியில எக்ஸ்ட்ரா நிற்கும் போது எங்கே அந்த வாக்கு போச்சு யாருக்கும் தெரியாதுங்க. அடுத்தது எம்ஜிஆர் அவர்கள் 1977 சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல். இதுல பாருங்க, 72ல கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒரு பாராளுமன்ற இடைத்தேர்தல் வருகின்றது. அப்போ அவர் எதிர்த்து களத்துல நிக்கிறவங்க எல்லாம் மத்தியில ஆட்சியில இருந்த இந்திரா காங்கிரஸ், மாநிலத்துல ஆட்சியில் இருந்த திமுக, அதுக்கப்புறம் தமிழகத்துல ஒரு மிக பெரும் ஆளுமையாக இருந்த காமராஜர், அந்த ஸ்தாபன காங்கிரஸ் சொல்லுவாங்க. இந்த 3 கட்சிகளும் எதிர்த்து போட்டியிடுகின்றன. 50% ஓட்டு வாங்கி ஜெயிக்கின்றது அதிமுக. ஆனா 77 பாராளுமன்ற தேர்தலில் இந்திரா காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிறார், ஜெயிக்கிறாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல் வரும்போது மத்தியில ஜனதா கட்சி வந்து விடுகின்றது. அதனால இந்திரா காங்கிரஸ் அப்படி நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் இந்த பக்கம் சேர்த்துக்கிறாரு. 50% கட்சி ஆரம்பித்த சில மாசத்திலேயே 50% வாக்கு வாங்கின அதிமுக 77 சட்டமன்ற தேர்தலில் 30 பாயிண்ட் சம்திங் பர்சன்ட் தான் வாங்குறாங்க. எங்க போச்சு அந்த மீதி 20%? சரி, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழகத்துல வந்து ரொம்ப நாளா ஒரு, அது மித்துன்னு சொல்றதா இல்ல கதைன்னு சொல்றதா எனக்கு புரியல, நிறைய பேர் தான் சொல்றாங்க தமிழகத்துல மிக பெரும் கட்சி, பெரிய கட்சி அப்படின்னா அதிமுக அப்படின்னு. எதை வச்சு சொல்றாங்க? எங்க கிட்ட 2 கோடி உறுப்பினர், 3 கோடி உறுப்பினர். அடையாங்க, முந்தானத்தை ஆரம்பிச்ச தவெக அவங்களே 2 கோடி உறுப்பினர் சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. நீங்க இத்தனை வருஷமா இருந்துட்டு இன்னும் 2 கோடியே சொல்லிட்டு இருப்பீங்களா? சொல்றதை சொல்றீங்க, ஒரு 6 கோடின்னு சொல்லிட்டு போங்களேன். நீங்க ஓட் பர்சன்டேஜ் எடுத்து பாத்தீங்கன்னா மினிமம் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பார்த்தா 96ல அதிமுக 21 பாயிண்ட் சம்திங் பர்சன்ட் வாங்குறாங்க. அதே 91ல திமுக 22 பாயிண்ட் சம்திங் வாங்குறாங்க. 91ல ரெண்டே சீட்ல தான் ஜெயிக்குது திமுக. அப்பவுமே 22 பாயிண்ட் சம்திங், அதான் பேரஸ்ட் மினிமம். அப்புறம் எப்படிங்க நீங்க அதிமுக பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும்? அதுக்கப்புறம் அந்த சின்னம், சார் சின்னத்தை பார்த்து ஓட்டு விழுது, இது வந்து மக்கள் மனசுல ஊறி போனது அப்படின்னு. நேரா 1989 எலெக்ஷனுக்கு வாங்க. அதுல ஜா ஜே அப்புறம் நால்வர் மூவர் அப்படின்னு ஏகப்பட்ட அதிமுக இருக்குதுங்க. இந்த பக்கம் திமுக, காங்கிரஸ் வந்து மூப்பனார் தலைமையில தனியா நிக்கிறாங்க. அந்த எலெக்ஷன்ல பாருங்க, AIADMK J 21 point something percent ஓட்டு வாங்குகிறார்கள். ஜானகி அணி 9% ஓட்டு வாங்குகின்றது. ஆனா காங்கிரஸ் கூட்டணி பெருசா கிடையாது. ஏன்னா அதிமுகவுடன் இருந்தார்கள். அது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு வேண்டாம் அப்படின்னு தனியா வந்துட்டாங்க. 19.83% வாக்குகள் வாங்குகின்றது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ். இப்போ கூட்டணியில அரசியலை பொறுத்த வரைக்கும் 1 + 2 = 3 அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. அது சில நேரங்கள்ல 3 ஆகலாம், 5 ஆகலாம், சில நேரங்கள்ல 1.25 முக்கா கூட ஆகலாம். இதுதான் கணக்கு. ரெண்டு பேர் கூட்டணி சேருகிறார்கள்னா உங்களுக்குள்ள நீங்க வந்து ஒரு கெமிஸ்ட்ரி, அரித்மெட்டிக், பயாலஜி எது ஒன்னா வச்சுக்கோங்க. ஆனா ஜனங்க அதை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பக்கம் சக்கரை பொங்கல், இந்த பக்கம் வடகிரி, ஹோட்டல்கார் ஒன்னா அதை சேர்த்து போடலாம். ஆனா கஸ்டமர் அதை வந்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது எனக்கு பிடிக்கல, எனக்கு இவரை பிடிக்கும், இவரை பிடிக்காது, ஒன்னா சேர்ந்துட்டீங்களா, அவங்க ரெண்டு பேருக்குமே ஓட்டு போட மாட்டேன். இந்த மாதிரி விஷயங்களும் நிறையவே நடக்கும். அதனால கூட்டணி இருந்தால்தான் ஜெயிக்கும் அப்படின்றது கிடையாது. சரி, இன்றைக்கு வந்து கூட்டணி இல்லாமல் பாஜக வந்து பெரியதாக சாதிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருகின்றது. மறுபடியும் சொல்றேன், அன்றைக்கு 89 தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் வாங்கிய வாக்கு, அப்ப ரெட்டலை சின்னம் கிடையாது, இந்த பக்கம் சேவல், அந்த பக்கம் ரெட்டப்புறா, இதுதான் இருக்கு. சோ அந்த அதிமுக என்ற ஐடென்டிட்டி ரெட்டை இலை அப்படின்றதே மறைந்து விடுகின்றது. அப்பவுமே வந்து 21% ஓட்டு வாங்குறாங்க ஜெயலலிதா அவர்கள். அதே ஓட்டு தான் 96லயும் வாங்கி தோத்து போறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்தது இன்றைக்கு ஒரு பாஜகவை ப்ரொபல் பண்ணக்கூடிய சக்தியாக எது இருக்கின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கம். மக்கள் மனசுல சமீபத்துல நம்ம தோழர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, என்னங்க ஊழல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க, அதெல்லாம் பார்த்து ஜனங்க ஓட்டு போடுறது கிடையாதுங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் தலைவர் சொல்லியிருந்தாருங்க. ஆனா 96ல இந்த ஞானோதயம் ஏன் அவங்களுக்கு வரல? 89ல போஃபர்ஸ் ஊழல்னு சொல்லும் போது ஏன் அவங்களுக்கு இந்த ஞாபகம் வரல? இல்ல இதே 2014ல 2G ஊழல்னு சொல்லும் போது கம்யூனிஸ்டுங்களும் தானே ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சொன்னாலும். அப்பெல்லாம் ஏன் அவங்களுக்கு வந்து ஊழல் ஒரு பெரிய விஷயம்ன்றது தெரியல? ஒருவேளை 15, 10 கொடுத்த பிறகுதான் அந்த ஞானோதயம் வந்திருக்கா, நோட்டோட சேர்த்து அந்த ஞானத்தையும் கொடுத்திருக்காங்க போல இருக்கு, அதை வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, அந்த விஷயத்துல வந்து திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளையும் நான் வந்து முழு மனசோடு பாராட்டுவேன். இந்த மாதிரி எல்லாம் அவங்க என்னைக்குமே சொல்ல மாட்டாங்க. என்னைக்காவது அவங்க சொல்லிக்கிறாங்களா ஊழல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு? அதுதான் இருக்கிறதுலயே பெரிய விஷயம். இது தெரியாம நீங்க பேசி நிக்கிறீங்க.
ரெண்டு பேரும் பாருங்க, ஊழல்னு புகார் சொன்னா யாரு? நானா ஊழல்? நாங்கெல்லாம் எவ்வளவு நேர்மை தெரியுமா? சத்தியமா சொல்லவே மாட்டாங்க. கேஸ் போடு, கேஸ போட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இது பழிவாங்கும் நடவடிக்கை, நாங்கள் சட்டப்படி இதை சந்திப்போம். சரி, கோர்ட்ல கேஸ் நடக்குது, ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, எங்களுக்கு அப்பீல் இருக்குது, நாங்க அங்க போய் பாத்துக்கிறோம். சரி, எவ்வளவு நாள்? அது எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க போயிட்டே இருப்போம். இப்படித்தான் சொல்லுவாங்களே தவிர எந்த ஒரு இடத்திலையும் நாங்கள் நேர்மையானவர்கள், அப்பழுக்கற்றவர்கள், அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. இதை பாராட்ட வேணாமா நம்ம? இந்த நேர்மை, இந்த வாய்மை யார்கிட்டயும் கிடையாது, தோழர்கள் கிட்ட கூட கிடையாது. அங்கேயே ஏதோ சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் ஆபீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்காங்களா, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. சரி, நாங்க வந்து ஊழல் பண்ணல அப்படின்னு பொய் சொல்றது கிடையாது. அதே சமயத்துல உண்மைகளை வெளி சொன்னதும் இதே திராவிட கட்சிகள் தான். அண்ணன் பொன்முடி பேட்டியில சொல்றாரு, நாங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம் ஒன்னும் சொல்ல, நாங்களும் தான் வாங்குவோம், ஆனா இவ்வளோவா வாங்கினோம். சரிங்க, விலைவாசி எல்லாம் ஏறி போய் நிக்குது, அரசு ஊழியர்களுக்கு டிஏ ஏறி நிக்குது, அப்ப இது ஏற வேணாமா? அது அவருக்கு தெரியல போல இருக்கு, அதை சொல்லிட்டாரு. அண்ணன் ஆற்காடு வீராசாமி எவ்வளவு அழகா சொன்னாரு. அண்ணன் பொன்முடியாது வாங்குவோன்னு மட்டும் தான் சொன்னார், இவர் எப்படி வாங்குவோன்னு வேற சொல்லிட்டாரு. நாங்க அவரை போய் பார்ப்போம், அவர்கிட்ட இவ்வளவு கொடுங்கன்னு கேட்போம். அவர் என்ன பண்ணுவாரு, இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் அட்மிஷன் லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்பாரு. எதுக்குன்னு கேட்டா, நாங்க முதல்ல அவங்களுக்கு இங்க சீட்டு குத்துருவோம், கவர்மெண்ட் காலேஜ்ல கட்ச உடனே அவங்க போயிருவாங்க, அதுக்கப்புறம் அந்த சீட்டை நாங்க யூஸ் பண்ணிப்போம், நாங்களும் அந்த லிஸ்ட்டை கொடுப்போம், அவங்க இவ்வளவு கோடிகள் கொடுப்பாரு. ஏங்க, இந்த அளவுக்கு பணம் வாங்குறது மட்டும் இல்லாம எப்படி வாங்குறதுன்றதையும் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு டிரான்ஸ்பேரண்டா இருக்காங்க பாருங்க இந்த திராவிட இயக்கங்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஊழலை எதிர்த்து அப்படின்னு சொன்னா அது ஓட்டு வருமா? என்ன சார், ஜனங்களுக்கெல்லாம் இது பழகி போயிடுச்சு சார். நம்ம டெமோக்ரஸி டிராமால சொல்லுவோம், ஊழலை ஒழிச்சிட்டா பாதிக்கப்பட போறது நீயும் நானும் தான் ஏன் அப்படின்னு. அப்படி இருக்கு சார், நீங்க ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னா எப்படி சார் ஜனங்க ஏத்துப்பாங்க? ரைட்டுப்பா, அவர் பாவம் பழைக்க தெரியாதவர் இப்படித்தானே பேசிட்டு போவாங்க. இப்படி ஒரு சந்தேகம் வரலாம், தேவையே இல்லை. ஊழல் அப்படின்றது நிஜமாகவே ஒரு இஷ்யூ தான். எப்போன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய ப்ரப்போர்ஷன், அதாவது பெரிய அளவுக்கு அது வந்து போஃபர்ஸ் காலகட்டத்தில் அந்த ஒரு 66 கோடியாகவும் இருக்கலாம், இல்லை 2014 1,76,000 கோடியாகவும் இருக்கலாம், இல்லை சமீப காலங்களில் ஒரு 30,000 கோடியாக கூட இருக்கலாம். அது அப்படி ஏறி இறங்கின்னு வரும் அப்படின்னு வச்சுக்காங்களேன். ஒரே ஸ்டெடியா இருக்காது. தங்கம் ஒன்னா ஏறினே போகும். இது ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி திடீர்னு கிராஷ் ஆயிட்டு 176ல இருந்து 30,000 கூட வரலாம். அப்போ அவங்களுடைய இமேஜினேஷனுக்கும் மேல போகும்போது அப்ப ஜனங்களை அது சுருக்குன்னு குத்தும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த முதல்ல DMK ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணும்போது நான் அப்பவே சொன்னேன், எப்பா இது ஒரு டீசரு, ட்ராப்பு, தேவையில்லாம இவங்க போய் மாட்டிக்க போறாங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, அது சரி வேணாம், அவங்க பேரெல்லாம் வேண்டாம். என்னங்க இதெல்லாம் எலெக்ஷன் அஃபிடவிட்ல இருக்குது, இதை போய் அவர் ரிலீஸ் பண்ணினுக்கிறாரு, என்ன புதுசா ஏதாவது கொடுப்பாரு? இது நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க போல இருக்குது, எங்கெங்கெல்லாம் புதுசா வந்திருக்குது அப்படின்னு. அது இல்லைன்னு இதான் எலெக்ஷன் அஃபிடவிட்லயே இருக்குது, இதை நாங்களே பார்த்துப்போமே அப்படின்னாங்க. சரி, எலெக்ஷன் அஃபிடவிட்ல இருக்குது இல்ல, அப்புறம் எதுக்கு கோர்ட்டுக்கு போறீங்க? அஃபிடவிட்ல இருக்க மேட்டருக்கு நீங்க யாராவது டெஃபமேஷன் கோர்ட்டுக்கு போக முடியுமா? அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் போனார்ல, கேஸ் போட்டதோட என்ன சொன்னாரு? நீங்க இதை ஃபேஸ் பண்ணணும், ஸ்டே எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னாரு. ஒருவேளை அந்த செந்தில் பாலாஜி பொன்முடி அவர்களுக்கெல்லாம் இப்படி ஏதாவது ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு ஏதாவது சொல்லியிருப்பாரோ? இல்ல, கட்சிக்குள்ள எவ்வளவு வேணா நடக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இன்ஸ்டால்மெண்ட்ல, நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு படத்துல கிளைமேக்ஸை கொண்டு போய் முதல்ல வச்சீங்கன்னா அதுக்கப்புறம் ஜனங்க எழுந்து போயிடுவாங்க. அப்படியே ஸ்லோவா பில்டப் பண்ணிட்டு வரணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே ஏறிக்கிட்டு வந்து கடைசியா அந்த கிரசண்டோன்னு சொல்லுவாங்க, அப்படி மேல போனோம், டென்ஷன் த்ரில் எல்லாமே, அப்பதான் அந்த படம் சக்சஸ் ஆகும். அந்த மாதிரி இதுல வேற நான் நாகராஜ் கிட்ட சொன்னேன், என்னையா மொத ஆடியோ ஃபைலு காதே கேட்க மாட்டுது, என்கிட்ட ஹெட்ஃபோன்லாம் கிடையாது, நீங்க ஹெட்ஃபோன் போட்டு கேளுன்றீங்க, அப்ப எல்லாருக்கும் ஒரு ஹெட்ஃபோன் இலவசமா கொடுக்க கூடாதா அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த ஆடியோ கொஞ்சம் கிளியரா இருந்ததுங்க, சப்டைட்டில்லாம் வேற போட்டாங்க, தமிழ்ல கூட ஏதோ போட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மக்களுக்கு நன்மை செய்யணும், அப்பதான் புரியும். ஆனா அண்ணன் டிஆர் பாலு கோர்ட்டுக்கு போனாருங்க, இந்த 30,000 மீட்டர்ல ஏன் கோர்ட்டுக்கு போல அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் சகட்டு மேனிக்கு, அது ஒரு காலத்துல எஸ் வி சேகர் சொல்வார், என்னங்க அங்க காட்டுல உக்காந்துக்கின்னு ஒருத்தர் ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணினுக்கிறாரு, ஆனா போலீஸ்ல யாரும் அவரை போய் பார்க்க முடியலையே அப்படின்வாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆடியோ, அது பழைய ஆடியோ அப்படி இருந்தாலும் என்னங்கப்பா பழைய சோறுன்னா அதுக்கு என்ன வேல்யூ இல்லாம போயிடுச்சா, நல்லாவே இருக்குது அந்த ஆடியோ. அப்போ ஜனங்க மத்தியில அந்த ஒரு நெரேட்டிவ் செட் ஆயிட்டு வருதுங்க. ஓ ஊழல், அதுவும் ஒரு குடும்பம், இவங்க மட்டுமே இவ்வளவு பண்ணினுக்கிறாங்க, இப்படி ஒரு பக்கம் நெரேட்டிவ் போயினுக்குது. அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ், ஊழல் மட்டுமே பெருசா இருக்கு அப்படின்னு ஆட்சியை கவனிக்காமல் விட்டதால் என்னென்ன மாதிரியான விளைவுகள் அப்படின்றது இன்னொரு பக்கம் சைலண்டா வந்து நிக்குதுங்க. இப்போ வந்து இது இருமுனை தாக்குதல் அப்படின்ற மாதிரி. அடுத்தது அகைன் நமக்கு தெரிஞ்சது இது மட்டும் தாங்க. அந்த கிரிக்கெட் உதாரணத்தோடய வந்துடுறேன் நான். ஆஸ்கிங் ரேட்டு சே ஒரு 6 ரன் எடுக்கணுங்க ஒவ்வொரு ஓவருக்கு, ஒரு 20 ஓவர் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் அப்போ ஒரு 2 ஓவர், இந்த கமெண்டேட்டர்லாம் அடிக்கடி தான் சொல்லுவாங்க, 1 good over or 2 good overs, அப்படியே அந்த மேட்சையே டேர்ன் பண்ணிடுவோம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு 2-3 ஓவர்ல ஜடேஜாவும் தோனியும் சேர்ந்து ஒரு 18 20 18 அப்படின்னு அடிச்சு தீர்த்து விட்டாங்க. அப்ப அதுக்கடுத்து வர 3 ஓவர்ஸ் அவன் என்ன பண்ணுவான், உடனே ஸ்பின்னரை தான் கொண்டாடுவான், எப்படியாவது கண்டெயின் பண்ணணும் அப்படின்னு. ஏய் நாங்க 9 ஓவர் சேர்த்து அடிச்சிட்டோம், இன்னும் 6 ஓவர் நாங்க பாட்டுக்கு நிதானமா சும்மா டொக்கு வச்சுட்டு போலாம், ரன்னு வந்தா எங்களுக்கு லாக்கு இல்லையா, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. சரியா? இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஐயா இருக்காரு, மொத்தத்துல எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீட் அப்படின்றது இம்மெட்டீரியல், இதான் நான் சொல்வேன். ஏன்னா ஏற்கனவே நாங்க லீக்ல நிறைய பாயிண்ட் எடுத்து வச்சிட்டோம். இந்த மேட்ச் இம்மெட்டீரியலு, இதுல ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாங்க ஃபைனலுக்கு போறோம் அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஒரு டீம் எப்படி ஆடுமோ அந்த மாதிரி ரிலாக்ஸா ஆடுங்க. எந்த ப்ரெஷரும் கிடையாது. அவனுக்கு தான் ப்ரெஷர், ஐயோ இந்த மேட்ச் ஜெயிச்சாதான் நம்ம ஃபைனலுக்கு போக முடியுமே அப்படின்னு. நிதானமா காட்டு காட்டுன்னு ஆட்டுங்க, எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. புதுசு புதுசா பேட்ஸ்மேன் இருக்காங்களா இறங்கி விடுங்க. இந்த சிஎஸ்கே மாதிரியே தான் பாஜகலையும். அது சொன்னா ஐயா கோச்சிக்க கூடாது. இந்த சிஎஸ்கேல ஒரு தடவை சொன்னாங்களா, நம்ம லைனல் மெஸ்ஸி இருக்காரு அவரை ஏலம் எடுக்கலாமே அப்படின்னு. யோ அவர் ஃபுட்பால் கிரிக்கெட் ஆட மாட்டார். என்ன இப்ப யாரை ஏலம் எடுத்தாலும் நம்ம பெஞ்சில் தான் உட்கார வைக்க போறோம். அதே 11 பேர் தான், 30 பேரை ஏலம் எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா 11 பேர் தவிர அவங்க சத்தியமா மாத்தவே மாட்டாங்க. புதுசா போய் சேர்றவங்க எல்லாம் சேரும் போது பொன்னாடை போத்திப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆறாங்கன்னு ஒண்ணுமே தெரியாதுங்க. இந்த டாம் வடக்கன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. காங்கிரஸ்ல இருந்த வரைக்குமாவது பரவாயில்லைங்க, அடிக்கடி அந்த இங்கிலீஷ் சேனல் டிபேட்ல எல்லாம் வருவாருங்க. அவரும் வந்து பொறுத்து போயிட்டு இனிமே இதை நம்பி நமக்கு புரோஜனம் கிடையாது அப்படின்னு பாஜகல போய் சேர்ந்தாருங்க. அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் நானும் தேடி நிற்கிறேன். நடுவுல ஒரு வருஷம் கழிச்சு ஒரு சேனல்ல ஏதோ ஒரு நாள் வந்தாரு, அதுக்கப்புறம் ஆளை காணோம். சரி ரைட், இருந்துட்டு போட்டோம். இது வந்து டைம் டு எக்ஸ்பெரிமெண்ட். இது நான் சொல்ற மாதிரி இது எலிமினேட்டர் மேட்ச். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் அப்படின்றது தமிழகத்துல 2 கட்சிகள் தான் இனிமேல், 3 கட்சின்ற தோசை சுடுற வேலையெல்லாம் கிடையாது. அந்த 2 கட்சிகள் யார் யாருன்னு தீர்மானிக்க போகின்ற தேர்தல் இது. அதுல 2 கட்சியில ஒரு கட்சி பாஜக, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா லீக் மேட்ச் வந்தாச்சு. எதிர்க்க இருக்க போவது யார்? அது அதிமுகவா திமுகவா? அதைத்தான் இந்த மேட்ச் டிசைட் பண்ண போகின்றது. நான் பலமுறை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த கூட்டணியிலிருந்து பிரிந்து போனால் பாஜகவுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நாங்க என்டிஏல ஒரே ஒரு எம்பி, அந்த ஒண்ணு போனா என்ன இப்போ? ஆனா AIADMK has got everything to lose. ஏன்னா 19, 21, 24 வரிசையா தோத்துட்டு வந்தாங்கன்னா 26ல தோக்கறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க. உள்ள இருக்கவங்களே சொல்லுவாங்க, ஓ சின்னம்மா சின்னம்மா எங்க அம்மா அவங்க வரணும், அப்பதான் அதிமுகவை காப்பாற்ற முடியும். அதெல்லாம் நடக்கும் வச்சுக்கோங்களேன். அப்போ டூ ஆர் டை மேட்ச் இது அதிமுகவுக்கு. அடுத்தது திமுகவுக்கும் வந்து இது நல்லாவே புரிஞ்சிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பாரு, அதிமுக அந்த பங்காளி எல்லாம் வேணா வேணா அவனை கூட ஒன்னா சேர்த்துக்கோ, பட் நமக்கு எதிர்க்க அங்க பாஜக தான் நிக்கணும். அப்பதான் என்னுடைய ஓட் பேங்க் சாலிடா என் பக்கம் நிற்கும், கூட்டணி கட்சிகள் அந்த பக்கம் தாவ முடியாது. ஏன்னா அந்த பக்கம் அதிமுக இருக்குது அப்படின்னு சொன்னா டகால் குச்சி போலாங்க.
எதிர்க்க இருக்கிறது பாஜக அப்படின்னும் போது இந்த கூட்டணியில் இருக்க எந்த கட்சி பிரிஞ்சு போக முடியும் சொல்லுங்க? அப்போ கூட்டணி கட்சிகளும் இன்டாக்டா என் பக்கம் நிக்க போறாங்க. என்னுடைய ஓட் பேங்க் அப்படின்றது என் பக்கம் சாலிடா நிக்க போகுது. எப்போ எதிர்பக்கம் பாஜக இருந்தால். அதனால ஐயா பொருளாளர் ஐயா, உங்க வேலையை வந்து அவங்களே சுலபமாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடவை ரெண்டே கட்சி, அவங்க சொல்லுவாங்க நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன், அவன் வேணாம் அவனை தள்ளிரு அப்படின்னு போறாங்க. அதுதான் இங்க நடக்க போகின்றது. அதனால ரன் ரேட், நெட் ரன் ரேட்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதுதான் இந்த தேர்தல்ல முக்கியம். சீட்டுன்றது தேவையே இல்லை. ஏற்கனவே மற்ற இடத்துல எல்லாம் இல்ல சொன்னாங்களே கூட்டணி கூட்டணின்னு. அங்க அது புள்ளி கூட்டணியில இப்ப எத்தனை கட்சி இருக்குது? 28ஆ 27ஆ 26ஆ? அது அப்படியே மாறினே இருக்குதுங்க. அது எத்தனை பேர் உள்ள இருக்காங்க, எத்தனை பேர் வெளில இருக்காங்க, எத்தனை பேர் ஓடி போனாங்க, எத்தனை பேர் ஓடி போக போறாங்க, ஒன்றும் தெரியல. அத்தனை கட்சி இருந்து இன்னைக்கு எங்கேயாவது ஒரு எலெக்ஷன் ஃபீவரை பாக்குறீங்களா நீங்க? என்னங்க ஹார்ட்லி இன்னும் ஒரு 1.5 மாசத்துல தேர்தல் வரப்போகுதுங்க. எவ்வளவு பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், எதிர்கட்சிகள் தலைவர்கள் ஒன்னா சேர்ந்து பேசணும், அறிக்கைகள் வரணும், ஒண்ணுமே காணுமே. எலெக்ஷனே நடக்குமான்னு சந்தேகமாகுது எனக்கு. பாருங்க, அதுக்குள்ள மணி அஷ்டா நிச்சயமா நடக்கும். அதனால கூட்டணியை பத்தி கவலைப்படாதீங்க, அது தேவையே இல்லை. கூட்டணி இருந்தும் தோக்கலாம், கூட்டணி இல்லாமலும் ஜெயிக்கலாம். இங்க தேவை எலிமினேட்டர் மேட்ச், அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அண்ட் களம் அந்த மாதிரி மாறிக்கொண்டு வருகிறது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒருத்தர் சொன்னானா அந்த புலிக்கு பயந்தவன்லாம் ஏன் மேல வந்து படுத்துக்கங்கன்னு, அந்த மாதிரி தான் இந்த கூட்டணின்ற நரேட்டிவ். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. எதுவா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தைரியம்னு ஒண்ணு இருந்தா யாரா இருந்தாலும் ஜெயிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி.
சார் வந்தாரு. சாம்பார்ல கூட்டணி இருக்கலாம், சாகசமான அரசியல்ல கூட்டணியா அப்படின்னு கேட்டிருக்காரு. உறுப்பினர்கள்ல பெரிய கட்சியா, ஊழல்கள்ல பெரிய கட்சியா? விலைவாசிக்கும் ஊழலுக்கும் என்னப்பா தொடர்பு? புதிய ஆட்டக்காரர்களுக்கான களம் இது. பிரஷரே இல்லாம ஆடுங்க, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு பிரஷரை நீங்க ஏற்றலாம் அப்படின்னும், மொத்தத்தில் ஓட்ஷேரை இன்க்ரீஸ் செய்ய சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படிங்கிறத நம்ம கிட்ட பகிர்ந்திருக்கார் திரு அருண் சார் அவர்கள். அவர்களை கௌரவப்படுத்தும் நேரம் இது. அவர்களை கௌரவப்படுத்துமாறு தேசத்தை தன்னுடைய முகமாக நினைக்கும் நம்முடைய மேஜர் திரு மதன்குமார் சார் அவர்களை மேடை கழிக்கிறோம்.